Praise the Lord again of Jesus Christ. So today's verse is going to be Deuteronomy thirty twenty. That you may love the Lord your God, that you may obey His voice, and that you may cling to Him, for He is your life and the length of your days. So இந்த verse வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து காட் வந்து நல்லா வந்து பிடிச்சிட்டு அவரை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணி வந்து போனோம்னா நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம எப்போவுமே பிளெஸ்டாகவும் இருப்போம், அதான் வந்து சந்தோஷமாகவும் வந்து இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நமக்கு அது ஒரு கஷ்டம் இல்லை பிரச்சனை இல்லை நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து காடை வந்து தேடி வந்து போகணும். எந்த ஒரு உலக பிரகாரமான விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து அடிக்ட் ஆகாமல் வந்து காடை நோக்கி வந்து போனோம்னா வந்து காட் என்ன பண்ணுவாருன்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய மிராக்கிள்ஸ்லாம் வந்து செஞ்சு வந்து நம்ம வாழ்க்கையை வந்து இன்னும் பெட்டரான ஒரு லெவலில் எடுத்துகிட்டு போய் வந்து வைப்பார். ஸோ இதனால் அந்த மாதிரி ஒரு மிராக்கிள்ஸ் நம்ம வாழ்க்கையில வந்து நடக்கணும்னா நம்ம வந்து ஒன்றுமே வந்து பண்ண தேவையில்ல, எவ்வளோ காசும் கொடுக்க தேவையில்ல, எதுவுமே இல்லை. ஃப்ரீயாக காட் வந்து அவரோட அன்பை நமக்கு வந்து கொடுத்து வந்து காடு கிட்ட வந்து ஒரு விசுவாசத்தோடு நம்ம வந்து இருந்து நம்ம வந்து ப்ரேயர் பண்ணி Bible வந்து படித்து நம்ம வந்து ஒரு ஃபெய்த்தோட காட் மேலே இருந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு கிடைச்ச எல்லா பிளெஸிங்ஸுமே வந்து நம்மளுக்கு வந்து வரும். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு கஷ்டம் எவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்தாலுமே சரி காட் தேடி போனால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பிளெஸ்டாக இருந்திருப்போம். சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்துருக்காங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வருஷம் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எப்பவுமே ஏசப்பா நாங்கள் உங்களை பிடிச்சிட்டு வந்து நாங்கள் வந்து எங்களோட வாழ்க்கையை பார்த்து வந்து ஃபாலோ பண்ணதுக்கு வந்து ஆசைங்க ஏசப்பா. ஏசப்பா நாங்கள் எப்பவுமே உங்களை வந்து ஃபாலோ பண்ண எங்களுக்கு வந்து நல்லதே வந்து கொடுக்குறீங்க ஏசப்பா, நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.